அம்மா ஏன் முக்தாருக்கு பேட்டி கொடுத்தாங்க அப்படின்னு நிறைய என்கொயரி கால் வருது அப்படின்னு என்னுடைய பிள்ளைங்க சொல்லியிருந்தாங்க. அதாவது உங்களுக்கு தான் முக்தாருங்கிற தனிப்பட்ட நபர், எனக்கு அது இயற்கை கொடுத்த சூழ்நிலை. இங்கே என்னைய இயற்கை ஒரு அடுத்த படிநிலைக்கு கூட்டிகிட்டு போகுது அப்படின்னா ஒரு சூழ்நிலை கொடுக்காம, ஒரு சோதனை கொடுக்காம அடுத்த படிநிலைங்கிறது கிடையாது. நான் ரீசெண்டாக நிறைய மீடியாவில் பேட்டி கொடுக்கும்போது சொல்லியிருப்பேன். அவங்களாம் கேட்டிருப்பாங்க, அடுத்தது இங்கே என்ன செய்ய போகிறீங்க, உங்களோட பிளான் என்ன, அடுத்து என்ன இங்கே கட்ட போகிறீங்க அப்படின்னு கேட்டிருப்பாங்க. அதுக்கு நான் எல்லார்கிட்டையுமே ஒரே பதில் தான் சொல்லியிருப்பேன். இங்கே என்னுடைய பிளான்ங்கிறதுலாம் எதுவுமே கிடையாது. அடுத்த அடுத்த செகண்டு என்னை நோக்கி என்ன சூழ்நிலைகள் கொடுக்கப்படுதோ அந்த சூழ்நிலையோடு இணைந்து போயிட்டே இருப்பேன் அப்படின்னு சொல்லியிருப்பேன். அதே மாதிரியான சூழ்நிலை தான் இந்த முக்தாருடைய பேட்டியும். எனக்கு கொடுக்கப்படுற சூழ்நிலை அத்தனையுமே நான் இங்கே எதிர்கொள்ளணும், தைரியமாக எதிர்கொள்ளணும், எதற்கும் ஓடி ஒளியக்கூடாது. ஒரு மூணு வருஷம் முன்னாடி நான் ஒரு குருங்கிற ஒரு ஸ்தானத்தில் தான் வெளிப்பட்டேன். அதுவும் உலகம் முழுவதும் தெரிஞ்சிருக்க மாட்டேன், சிலருக்கு மட்டும்தான் வெளிப்பட்டிருப்பேன். மூணு வருஷம் முன்னாடி இயற்கை என்னை கையில் எடுத்து ஒரு நிகழ்வை நிகழ்த்தி சோசியல் மீடியாவில் வைரலாக்கி உலகம் முழுவதும் என்னை சேர்த்து அந்த சூழ்நிலையை எதிர்கொள்ள வச்சு தான் இந்த இடத்துக்கு என்னைய கூட்டிகிட்டு வந்து இப்படி ஒரு பீடத்தை கட்டி இந்த பீடத்தில் என்னைய உட்கார வச்சு அந்த அம்மாங்கிற நிலையை கொடுத்து மக்களை அத்தனை பேருக்கும் அருளாசி வழங்கக்கூடிய நிலையை கொடுத்தது. நான் அன்னைக்கு அந்த சூழ்நிலையை எதிர்கொண்டு கடந்து வந்தனால தான் அந்த நிலையை கொடுத்தது. இப்போவும் அதே தான், இயற்கை என்னைய அடுத்த படிநிலைக்கு என்னை கூட்டிகிட்டு போகிறதுக்கு இந்த மாதிரி சூழ்நிலையெல்லாம் கொடுக்குது. என்ன அப்படின்னா, இந்த சூழ்நிலையை கொடுக்கப்படும் போது முன்கூட்டியே எனக்கு இயற்கை உணர்த்திடும், இந்த சூழ்நிலையால் உனக்கு சாதகமான விளைவா பாதகமான விளைவா, அதாவது சாதகமான விளைவுக்கு மட்டும்தான் நான் எதிர்கொள்கிறேனா, என்னுடைய பாதகமான விளைவுக்கும் நான் எதிர்கொள்கிறேனா அப்படிங்கிறத பரீட்சை வைக்கும். அதுதான் இங்கே வைக்கிற இயற்கை கொடுக்குற சோதனையே. எனக்கு இங்கே இவங்க நல்லவங்க, இவங்க கெட்டவங்க, இவங்களுக்கு கொடுக்கலாம், இவங்களுக்கு பேட்டி கொடுக்கக்கூடாது இந்த சூழ்நிலை சரியான சூழ்நிலை, இந்த சூழ்நிலை மூலம் நமக்கு சாதகமாக கொடுக்கும், இந்த சூழ்நிலை மூலம் பாதகமாக கொடுக்கும் அப்படிங்கிற ஆராய்ச்சியெல்லாம் பண்ணவே மாட்டேன். என்னை நோக்கி இயற்கை கொடுக்கப்படுற அத்தனை சூழ்நிலைகளையும் தைரியமாக எதிர்கொண்டு போயிட்டே இருப்பேன். எனக்கு இங்கே யாருடைய அங்கீகாரம்லாம் தேவையே இல்லை. நான் எப்பயும் சொல்கிறது தான், என்னை இயக்கிற அந்த சக்திக்கு உண்மையாக இருப்பேன். அந்த சத்தியத்தின் பாதையில் நிலை பெறலாமல் போயிட்டே இருப்பேன். அந்த பாதையில் என்னைய இகழ்ந்து கூட்டிகிட்டு போனாலும் சரி, என்னைய புகழ்ந்து கூட்டிகிட்டு போனாலும் சரி, எனக்கு இரண்டுமே ஒன்று தான். அந்த பாதை முட்கள் நிறைந்த பாதையாக இருந்தாலும் சரி, பூக்கள் நிறைந்த பாதையாக இருந்தாலும் சரி, இரண்டுமே ஒன்று தான். அந்த சத்தியத்தின் பாதையில் போயிட்டே இருப்பேன். ஒரு நாள் அந்த அதர்மம் தோற்று தர்மம் வென்றே தீரும். அந்த தர்மம் நிலைத்து நிற்கும். அந்த சத்தியத்தை நிலைநாட்டுவதற்கு இன்னும் எனக்கு எவ்வளோ ஒரு கடுமையான சூழ்நிலைகள் இயற்கை கொடுத்தாலும் கண்டிப்பாக அதையும் தைரியமாக எதிர்கொண்டு அந்த சத்தியத்தை நிலைநாட்டியே செல்வேன். இந்த யுகத்தில் அன்னபூர்ணி அரசுவின் அவதாரம் நிலைத்து நிற்கும்.